Hi friends, welcome to birundha novel. உன்னில் சரணடைந்தேன் எபிசோட் 44. அனைவரின் வாழ்க்கையும் அழகாக சென்று கொண்டிருக்க சுந்தரியும் மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு வந்திருந்தாள். வீட்டில் குழந்தை வந்ததிலிருந்து அனைவருமே மகிழ்ச்சியாக இருந்தார்கள். குழந்தையின் சத்தமும் அதனை கொஞ்சும் சத்தமும் கேட்டுக்கொண்டே இருந்தது. சுரேஷ் தன் வயலில் வேலைகளை செய்து கொண்டிருக்க அங்கு ஏழுமலை வர அவனை பார்த்தவன், என்னடா மச்சான், ஏன் இவ்வளவு லேட்டா வர என்று கேட்க, அதுவாடா, ஒன்றுமில்லடா, வர்ற வழியில ராகவனை பார்த்தேன். அவங்க அக்கா சுந்தரி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கான், அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாரு, அதனால தான் லேட் ஆயிடுச்சு என்று கூற அதை கேட்ட சுரேஷ் அமைதியாக இருக்க ஏழுமலை கூறியதை கேட்ட நதியா, என்ன குழந்தை பிறந்திருக்கான்னே என்று கேட்க, பையன் பிறந்திருக்கான் தங்கச்சி என்று கூற நதியாவுக்கு குழந்தையை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அதை எப்படி சுரேஷிடம் கூறுவது என்று தெரியாமல் அமைதியாக இருந்து கொண்டாள். அன்று மாலை வேலைகள் முடிந்து ஏழுமலை சென்றிருக்க சுரேஷ் குளித்து முடித்து வந்து திண்ணையில் அமர்ந்தான். நதியா அவனுக்கு காஃபி போட்டு எடுத்து வந்து அவன் கையில் கொடுத்து அவன் அருகில் அமர்ந்தாள். அவளின் முகம் வாடியிருப்பதை பார்த்தவன், என்னாச்சுடி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க என்று நதியாவை பார்த்து கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா என்றாள். நீ எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாதா? என்ன குழந்தைய பார்க்கணும் போல இருக்கா என்று கேட்க அவன் கூறியதை கேட்ட நதியா மகிழ்ச்சி தாங்காமல், ஆமா, அந்த அக்கா எங்ககிட்ட நல்லா பேசுவாங்க, எனக்கு குழந்தைய பார்க்கணும் போல இருக்கு மாமா என்று கூற, சரி நீயும் சாந்தியும் போய் பார்த்துட்டு வாங்க, போகும்போது குழந்தைக்கு துணி எடுத்துட்டு போங்க என்று கூற அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. சரி மாமா, நான் நாளைக்கு காலையில போயிட்டு வந்துடுறேன் என்று கூறியவள் உள்ளே சென்று இரவு சாப்பாட்டை தயார் செய்து கொண்டிருந்தாள். மறுநாள் காலை குழந்தைக்கு பெயர் வைக்கும் விழா என்பதால் சுந்தரேசன் இல்லமே களைகட்டி இருந்தது. வேலனின் உறவினர்கள் அனைவரும் வந்திருந்தனர். ராகவன் ஒரு மர ஊஞ்சலை தூக்கி கொண்டு வந்து நடுக்கூடத்தில் வைத்தான். அழகிய வேலைப்பாடுகள் கொண்டிருந்த அந்த ஊஞ்சல் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. பரமேஸ்வரி அந்த ஊஞ்சலை துடைத்து கொண்டிருந்தார். அதை பார்த்த வேலன், பாட்டி பழைய ஊஞ்சலா, புதுசு மாதிரியே இருக்கு என்று கூற, ஆமா பேராண்டி, இது பழைய ஊஞ்சல், இதில் போட்டு தான் என் பசங்களுக்கு பேர் வச்சேன். அப்புறம் ராகவன் சுந்தரி இவங்களையும் இதில் போட்டு தான் பேர் வச்சேன். இப்போ சுந்தரி குழந்தைக்கும் இதில் போட்டு தான் பேர் வைக்க போகிறோம் என்று கூற அதை கேட்ட சுந்தரிக்கு ஆச்சரியமாக இருந்தது. எப்படி பாட்டி இத்தனை வருஷமா இதை பாதுகாத்துட்டு வரீங்க என்று கேட்க, இது என் மாமனார் அவர் கையால் செஞ்சது, தேக்கு மரம், அதனால தான் இன்னும் கொஞ்சம் கூட சேதாரம் இல்லாமல் அப்படியே இருக்கு என்று கூறியவர் அதை முழுவதையும் துடைத்து எடுத்தார். சீதா அந்த ஊஞ்சலை பூக்கள் கொண்டு அலங்கரித்தாள். நல்ல நேரம் தொடங்க சுந்தரி வேலன் இருவரும் குழந்தையை அந்த தொட்டிலில் போட்டனர். சுந்தரேசன் வேலனை பார்த்து, என்ன பேராண்டி, பேரை முடிவு பண்ணியாச்சா என்று கேட்க, பண்ணிட்டேன் தாத்தா என்று கூற, அப்போ உங்க குலதெய்வம் பேரை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ண பேரை சொல்லுங்க என்று பரமேஸ்வரி சொல்ல, வேலன் குழந்தையின் காது அருகில் சென்று கருப்புசாமி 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 என்று தன் குலதெய்வ பெயரை கூறியவன் பின்னர் தாங்கள் தேர்ந்தெடுத்த பெயரை கூறினான். கவின் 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 என்று காதில் கூற அங்கிருந்த அனைவரும் குழந்தையின் பெயரை கூறினர். சுரேஷ் கூறியதைப் போல நதியா சாந்தியை பார்ப்பதற்காக அவள் வீட்டிற்கு சென்றாள். சாந்தி தன் தங்கை தாமரையுடன் பேசிக்கொண்டிருக்க வீட்டினுள் நுழைந்த நதியாவை பார்த்த சாந்தி, ஏய் நதியா, எப்படி இருக்க என்று கேட்க, நான் நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க என்றாள். நானும் நல்லா இருக்கேன்டி என்று சாந்தி கூற, அம்மா அப்பா கோபம் குறைஞ்சுதாடி, அம்மாவை பாத்தியா, ஏதாச்சும் பேசுனாங்களா என்று கேட்க, எங்கடி அம்மா என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்குது. சரி அதை விடுடி, நீ எதனா சாப்பிட்றியா என்று கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்டி, இப்போ நம்ம உடனே கிளம்பி சுந்தரி அக்காவை பார்க்க போகலாம் என்று கூற, ஆமாண்டி அக்காவுக்கு பையன் பிறந்திருக்கானா, நானும் சரவணனும் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு வந்தோம் என்று கூற, சரி இப்போ வாடி நம்ம போய் குழந்தைய பார்த்துட்டு வரலாம் என்று நதியா கூற, சரி இருடி போலாம் என்று கூறிவிட்டு தாமரையை வீட்டிற்கு அனுப்பி வைத்துவிட்டு ராகவன் வீட்டிற்கு கிளம்பினார்கள். சுந்தரேசன் வீட்டில் பெயர் வைக்கும் விழா அனைத்தும் நல்லபடியாக முடிந்திருக்க வந்திருந்த அனைவரும் சென்றிருந்தனர். சீதா தங்கள் அறையில் கவினை மடியில் வைத்துக்கொண்டு கொஞ்சிக் கொண்டிருக்க அவள் கொஞ்சுவதை பார்த்து கொண்டிருந்தான் ராகவன். சீதா கவினிடம், டேய் கவின்குட்டி, என்ன உங்க மாமா நம்ம ரெண்டு பேரையும் ரொம்ப பார்த்துக்கிட்டே இருக்காரு, என்ன வேணுமா என்று கேட்க, அவளின் கேள்வியை புரிந்து கொண்டு ராகவன் சிரித்து கொண்டே அவளின் அருகில் வந்தவன் குழந்தையின் பிஞ்சுக்கால் விரலில் முத்தமிட்டவன் அவளின் காதில், கவினுக்கு கூட விளையாட ஒரு பாப்பா வேணுமா என்று கூற அவளின் முகம் சிவந்தது. அவள், சீக்கிரமா பெத்து கொடுக்கறேன் கவின்குட்டி என்று கூறி குழந்தையை கொஞ்சி கொண்டிருக்க அவள் கூறிய வார்த்தையை கேட்ட ராகவன், நானும் ரெடிதான் கவின்குட்டி என்று கூறியவன் அவள் கழுத்தில் தன் முகத்தை புதைத்து கொண்டு மெல்ல முத்தம் கொடுக்க தொடங்கினான். அவள், மாமா என்ன பண்ற, பாப்பா வேற இருக்கான் பாரு என்று கூற, ஏய் அவன் பிறந்த குழந்தை, அவனுக்கு என்ன தெரியும் என்று கூறியவன் அவள் காதில் மெல்ல முத்தம் கொடுத்து கொண்டே அவளின் இடையை மெல்ல அழுத்தினான். அவன் செயலில் தன்னை மறந்தவள் அவன் கன்னங்களில் கை வைத்து கொண்டு, மாமா விடு என்று மெல்ல சினுங்க அவள் மடியில் இருந்த கவின் அழ ஆரம்பித்தான். அவன் அழுவதை பார்த்தவள், ஐயோ மாமா குட்டி பையனுக்கு பசி எடுத்துடுச்சு போல என்று கூறியவள் குழந்தையை தூக்கி தன் தோள் மீது போட்டுக்கொண்டு மெத்தையிலிருந்து இறங்கி வெளியே சென்றாள். அவள் சென்றதும் அவன் மெத்தையில் படுத்தபடி அவளுடன் இருந்த நினைவுகளை நினைத்து பார்த்து கொண்டிருந்தான். சுந்தரேசன் வீட்டில் நதியாவும் சாந்தியும் உள்ளே நுழைய சீதா குழந்தையை எடுத்துக்கொண்டு கீழே வரவும் சரியாக இருந்தது. சீதா எதிரில் வந்து கொண்டே இருவரையும் பார்த்து மகிழ்ச்சியுடன், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க என்று கேட்க, சாந்தி நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா என்று கேட்க, நதியாவும் சிறு புன்னகையுடன் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள்.
கையில் அழுது கொண்டிருந்த குழந்தையை தட்டி கொடுத்தவள், உட்காருங்க, அன்னிக்கிட்ட குழந்தைய கொடுத்துட்டு வந்துடுறேன் என்று கூறியவள் சுந்தரியின் அறையை நோக்கி சென்றாள். சமையலறையில் இருந்த செல்வி சாந்தி நதியா வந்திருப்பதை பார்த்து நதியா அருகில் வந்து அவள் கன்னத்தை வருடிக்கொண்டே, எப்படி பிள்ளை இருக்க என்று கேட்க, நான் நல்லா இருக்கேன் அத்தை, நீங்கள் நல்லா இருக்கீங்களா என்று கேட்டாள். நான் நல்லா இருக்கேன் நதியா, உன் வீட்டுக்காரர் நல்லா இருக்காரா என்று கேட்க, நல்லா இருக்கார் அத்தை என்று கூறிக்கொண்டிருக்க சாந்தி, அத்தை இங்கே பக்கத்தில் ஒருத்தி இருக்கேன், என்னையும் கொஞ்சம் பாருங்க என்று கூற, அடி வாயாடி, உன்னை பார்க்காது எப்படி, எங்கடி அந்த சரவண பையனை ஆளையே காணோம் என்று கேட்க, ஏதோ தோட்டத்தில் வேலை இருக்காருன்னு சொன்னார் அத்தை, வந்துருவாரு என்றாள். அவர்கள் அனைவரும் பேசிக்கொண்டிருக்க அங்கே பரமேஸ்வரி வர, வா நதியா, எப்படி இருக்க என்று கேட்க, நான் நல்லா இருக்கேன் பாட்டி என்று அவர் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினாள். நீ எப்பவும் நல்லா இருக்கணும் என்று ஆசிர்வாதம் செய்தவர் அவளின் வயிற்றை தொட்டு பார்த்து, என்னடி என் பேராண்டி என்ன சொல்றான் என்று கேட்க, அவன் நல்லா இருக்கான் பாட்டி, உங்களை பார்க்கணும்னு சொல்றான் என்று நதியா கூற, மாத்திரை மருந்தெல்லாம் நேரத்துக்கு சாப்பிடு என்றார். செல்வியும் நதியாவின் அருகில் வந்து, டாக்டர் என்ன சொன்னாங்க புள்ள என்று கேட்க, அத்தை குழந்தை நல்லா இருக்கான், இனிமே தான் அசைவெல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க என்று கூற, சரி புள்ள, உடம்ப பத்திரமா பார்த்துக்கோ என்று கூறினார். சுந்தரியிடம் குழந்தையை கொடுத்த சீதா சிறிது நேரம் பேசிவிட்டு வெளியில் வந்து நதியா சாந்தியிடம் அமர்ந்து பேசிக்கொண்டே இருந்தாள். சாந்தி சீதாவுடன் நன்றாக பேசிக்கொண்டிருக்க நதியா ஓரிரு வார்த்தை பேசிவிட்டு அமைதியாக இருந்து கொண்டாள். சாந்தி, சரியத்த, நாங்கள் போய் குழந்தைய பார்த்துட்டு வரோம் என்று கூற நதியாவும் அவளுடன் சேர்ந்து குழந்தையை பார்க்கச் சென்றாள். சுந்தரி குழந்தையை தூங்க வைத்து கொண்டிருக்க நதியாவும் சாந்தியும் அவள் அறைக்குள் நுழைந்தனர். இருவரும் வருவதை பார்த்த சுந்தரி மிகவும் மகிழ்ச்சியாக, ஏய் வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க என்று கேட்க, நல்லா இருக்கேன் அக்கா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா என்று நதியா கேட்டாள். நான் நல்லா இருக்கேன் நதியா, சுரேஷ் நல்லா இருக்கானா என்று கேட்க, அவர் நல்லா இருக்கார் அக்கா என்று கூற, என்ன பண்ணுறாரு அக்கா உங்கள் பையன் என்று சாந்தி கேட்க, இப்போ தாண்டி தூங்க வச்சேன் என்றாள். அக்கா பார்க்க அப்படியே உங்களை மாதிரியே இருக்காரு என்று நதியா கூற, எல்லாரும் அப்படித்தான் சொல்கிறாங்க, ஆனால் என் கண்ணுக்கு என்னமோ அவங்க அப்பா மாதிரி தான் தெரியுது என்று கூற அவர்கள் பேசிக்கொண்டிருந்தனர். ராகவன் தன் அறையில் வெகு நேரமாக சீதாவுக்காக காத்து கொண்டிருக்க அவள் வருவது போல் தெரியவில்லை. எங்கே போனப்பட்டு, என்னடா புருஷன் நமக்காக காத்திருப்பானே, வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, இந்த ரூமை விட்டு தாண்டி போனால் அத்தோடு என்னை மறந்துட வேண்டியது தான் என்று கூறியவன் சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டு கீழே சென்றான். பட்டு பட்டு என்று கூறிக்கொண்டே வந்தவன் நேராக சுந்தரி அறைக்குள் நுழைந்தான். அங்கு நதியாவை பார்த்த ராகவன் ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் உறைந்து நிற்க, அண்ணா எப்படி இருக்கீங்க என்று சாந்தி கேட்க, சட்டென்று தன்னிலை வந்தவன், நான் நல்லா இருக்கேன் சாந்தி என்று கூறி பேசி கொண்டிருந்தான். சிறிது நேரம் கழித்து, என்ன ராகவா என்று கேட்க, ஒன்றுமில்ல அக்கா, சீதாவை தேடி வந்தேன் என்று கூற, அவ கிச்சனுக்கு போனாடா என்றாள். சரியக்கா, நான் போய் பார்த்துக்கிறேன் என்று கூறியவன் அங்கிருந்து செல்ல, நதியா எதையும் கவனிக்காது சுந்தரியுடன் பேசிக்கொண்டே இருந்தாள். சீதாவை தேடி வந்த ராகவன் செல்வியுடன் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்து அவர்கள் அருகில் சென்றான். என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க என்று அவன் கேட்க, டேய் தம்பி இங்க பாருடா, கவின் குட்டிக்காக சீதா ஸ்வெட்டர் பண்ணிருக்கா என்று கூற வெள்ளை மற்றும் பிங்க் நிறத்தை கலந்து அழகாக பின்னப்பட்டிருந்த அந்த ஸ்வெட்டரை பார்த்த ராகவன், ஏய் பட்டு, இது உண்மையாவே ரொம்ப அழகா இருக்கு, எப்போ பண்ண என்று கேட்க, இப்பதான் மாமா ஒரு 2 நாளா பண்ணேன் என்று கூறினாள். செல்வி அந்த ஸ்வெட்டரை கையில் எடுத்துக்கொண்டு நான் எடுத்துக்கிட்டு போய் பாட்டிக்கிட்ட காட்டுறேன் என்று கூறியவர் அங்கிருந்து செல்ல சீதாவின் கையை பற்றிய ராகவன் அறைக்கு அழைத்து வந்தான். அரைக்கதவை தாளிட்டவன் அந்த கதவிலேயே அவளை சாய்த்து இன்னும் என்னென்ன பட்டு தெரியும் என்று கூறிய சேலை விலகி தெரிந்திருந்த அவள் இடையை தன் கைகளால் வருடினான். அவன் செயலில் கூச்சம் கொண்டு நிறைந்தவள், மாமா என்ன பண்ற என்று கேட்க அவள் கழுத்தில் தன் முகத்தை புதைத்தவன், நான் என்னடி பண்றேன் இன்னும் கூட தெரியலையாடி என்று கூறியவன் அவள் கழுத்தில் முத்தம் வைக்க ஆரம்பித்தான். அவனின் கைகள் அதன் வேலையை செய்து கொண்டிருக்க அவளால் அவன் தரும் அவஸ்தையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவனின் பின் தலைமுடியை இறுக்கமாக பிடித்தவள் அவன் கன்னத்தை கடித்தாள். ஏய் என்னடி பண்ற என்றவன் அவளை தூக்கி கொண்டு கட்டில் அருகில் செல்ல, மாமா தயவு செஞ்சு விடு, நான் கீழே போகணும், எனக்கு வேலை இருக்குடா என்று கூற, என் வேலையை முடிச்சிட்டு அப்புறமா உன்னை அனுப்புறேன் என்று கூறியவன் மர்மமாக புன்னகை செய்ய அவளை கட்டிலில் கிடத்தி அவள் மீது படர்ந்தான். நதியாவும் சாந்தியும் சுந்தரியிடம் கூறிவிட்டு வெளியில் வந்தவர்கள் செல்வியின் அருகில் வந்து, அப்போ நாங்கள் கிளம்புறோம் அத்தை என்று கூற, செல்வியும் சேரி பிள்ளைங்களா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, அடிக்கடி வந்து போயிட்டே இருங்க என்று கூறினார். சரி என்று கூறியவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே நடந்து சென்றனர். சாந்தியை வீட்டில் விட்டு வந்த நதியா தன் வீட்டின் திண்ணையில் அமர்ந்திருக்க அப்பொழுது சுரேஷ் தன் வேலையை முடித்துக்கொண்டு தன் வீட்டிற்கு வந்தான். அவள் ஏதோ யோசித்து கொண்டிருப்பதை பார்த்த சுரேஷ் அவள் அருகில் அமர்ந்து தோள் மீது கையை போட்டு, என்ன நதியா ரொம்ப சந்தோஷமா குழந்தைய பார்க்க போறேன்னு சொன்ன, குழந்தை எப்படி இருக்கான் என்று கேட்க, ஐயோ மாமா குழந்தை ரொம்ப அழகா இருக்கான் தெரியுமா, அப்படியே அக்கா மாதிரியே இருக்கான், நல்லா முட்டு முட்டு கண்ணை உருட்டி உருட்டி பார்த்துக்கிட்டு சிரிக்குது மாமா என்று கூற அவள் பேசுவதை கேட்ட சுரேஷ், அந்த குழந்தை அழகா இருக்கோ இல்லையோ, ஆனா இப்படி நீ பேசும்போது நீ ரொம்ப அழகா இருக்கடி என்று கூறியவன் அவளை கட்டி அணைத்து அவள் நெற்றியில் முத்தம் கொடுத்தான். அவளும் அவனை கட்டி அணைத்து கொள்ள, சரி மாமா நீங்க போய் முகம் கை கால் கழுவி விட்டு வாங்க, உங்களுக்கு நான் காஃபி போடுறேன் என்று கூறியவள் உள்ளே செல்ல சுரேஷ் சரி என்று தலையை அசைத்து விட்டு சென்றான். மறுநாள் காலை விடிய ராகவனும் சீதாவும் ஊருக்கு செல்வதற்கு தேவையான அனைத்தையும் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தனர்.
செல்வியும் சீதாவிடம் அனைத்தையும் கூறிக்கொண்டிருக்க பரமேஸ்வரி, இதோ பாருடா ராகவா, புள்ளைய தனியா விட்டுட்டு எங்கேயும் போயிடாத, புரியுதா என்றார். எனக்கு அந்த இடத்துல யாரை தெரியும் நான் போறதுக்கு பாட்டி என்று ராகவன் கூறினான். தன் தோட்டத்து வீட்டில் இருந்த சரவணன் சாந்தியிடம், உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாதடி, என் கூட நீயும் வந்துரு என்று கூற, உனக்கு வேற வேலையே கிடையாது, எனக்கு அந்த பட்டணத்துக்கு வர்றதுக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்காது, நீ போ, நான் போய் பெரிய ஐயா வீட்டில் இருக்கேன் என்று சாந்தி கூற, உனக்கு என்னடி, நீ ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்க, என்னோட அவஸ்தை எனக்கு தானே தெரியும் என்று புலம்பிக் கொண்டிருக்க அவன் புலம்புவதை பார்த்து சிரித்த சாந்தியும், சரி ரொம்ப புலம்பாதையா, பார்த்து போயிட்டு வா என்று கூறி அவன் கையில் பையை கொடுக்க அதை வாங்கியவன் அவளை இழுத்து அணைத்து முத்தமிட்டான். இருவரும் ராகவன் வீட்டிற்கு வந்தனர். அங்கே சீதா சுந்தரேசன் பரமேஸ்வரியிடம் சென்று காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினாள். இதோ பாருமா, இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைகளால் செய்ய முடியாதுன்னு எதுவுமே இல்லை. நீ அங்கே போய் என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு எல்லாத்தையும் நல்லபடியாக முடிக்கிற, சரியா என்று கூற அவள் சரி என்று தலையாட்டினாள். சீதா கவினை தூக்கி கொஞ்சி சுந்தரியிடம் கொடுத்துவிட்டு, உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க அண்ணி என்றாள். நீயும் எதுக்கும் கவலைப்படாத சீதா, உன் கூட தம்பி இருப்பான், எதா இருந்தாலும் ஃபோன் பண்ணு என்றாள். செல்வியின் அருகில் சென்ற சீதா அவரை கட்டிக்கொள்ள செல்விக்கும் கண்கள் கலங்கியது. சீதா, போயிட்டு பத்திரமா இருக்கணும் சரியா, எதா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணு, ராகவன் உன் கூடவே தான் இருப்பான், நீ எதுக்கும் பயப்படாத என்று கூற அவளும் சரி என்று தலையாட்டினாள். மூவரும் அனைவரிடமும் கூறிவிட்டு அங்கிருந்து சென்றனர். ராகவன் காரை ஓட்ட சரவணன் அவன் அருகில் அமர்ந்திருக்க சீதா பின்புறத்தில் அமர்ந்திருக்க அவள் நினைவில் முழுவதும் அவளின் தந்தையே இருந்தார். அவர்கள் வீட்டை வந்தடைய மாலை நேரம் ஆகியிருக்க வீட்டினுள் நுழைந்த சீதா அந்த வீடு பூட்டியிருப்பதை பார்த்தவள் தன் கையில் வைத்திருந்த சாவியை கொண்டு அந்த வீட்டை திறந்தாள். வீடு பூட்டி பல மாதங்களாக இருந்ததால் அங்கங்க ஒட்டடைகளும் தூசிகளும் இருக்க அவள் வீட்டை திறப்பதை பார்த்த தோட்டக்காரர் ஓடி வந்தார். அவளை பார்த்து அவர், என்னம்மா எப்படி இருக்கீங்க என்று கேட்க, நான் நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா என்று கேட்க, நான் நல்லா இருக்கேன் என்று கூறியவர் அவளது உடைமையை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றார். 2 மாடிகள் கொண்ட அந்த வீடு பார்ப்பதற்கு குட்டி பங்களா போல் இருந்தது. அந்த வீட்டை சுற்றி தோட்டங்களும் மிகவும் அழகாக இருந்தது. வீட்டிற்குள் நுழைந்த ராகவன் சரவணன் இருவரும் அந்த வீட்டை பார்த்து பிரமித்து போய் நின்றனர். ராகவன் அன்று வரும்பொழுது இந்த வீட்டை முழுவதும் கவனிக்காதிருக்க இன்றுதான் இந்த வீட்டை முழுமையாக அவன் பார்த்தான். 2 மாடி என்பதால் வீட்டுக்குள்ளேயே படிகள், மேலே அறைகள் என்று இருந்தது. அங்கங்க வண்ண விளக்குகள் என அமைக்கப்பட்டிருந்த இந்த வீடு இப்பொழுது தூசி நிறைந்து இருளாக காணப்பட்டது. உள்ளே வந்த சீதா நேராக மெயின் சுவிட்சை ஆன் செய்ய அந்த வீட்டில் அனைத்து விளக்குகளும் ஒளிர்ந்தது. இப்போது அதை பார்த்த சரவணன், என்னடா மச்சான் இந்த வீடு இவ்வளவு பெருசா இருக்கு என்று கூற, ஆமாண்டா, நான் கடைசி தடவை வரும்போது கூட இந்த வீட்டை சரியா பார்க்கல, இப்பதான் நானே பார்க்கறேன் என்றான். வீட்டில் உள்ளே நுழைந்ததும் சீதாவின் படம் பெரியதாகவே அந்த ஹாலில் ஒருபுறம் மாட்டியிருக்க அதை பார்த்த ராகவன் மெல்ல அவள் அருகில் சென்றான். அந்த புகைப்படத்தை தொட்டு பார்த்து, பட்டு, இந்த ஃபோட்டோ எப்போ எடுத்தது என்று கேட்க அவள் அவன் அருகில் வந்து அவனை கட்டி அணைத்தபடி, அந்த ஃபோட்டோ எடுக்கும்போது எனக்கு 15 வயசு இருக்கும் மாமா, என்னோட பிறந்த நாள் அப்போ எடுத்தது என்று கூற அதை பார்த்த ராகவன், இதில் நீ ரொம்ப அழகா இருக்க பட்டு என்று கூறினான். அதை கேட்டவள், அப்போ இப்போ நான் அழகா இல்லையா என்று கேட்க அவளை பார்த்து முறைத்தவன், ஏண்டி ஒன்று சொல்லக்கூடாதா என்று கூற அவர்கள் இருவரும் பேசுவதை பார்த்த சரவணன் அந்த வீட்டை முழுவதும் சுற்றி பார்த்து கொண்டிருந்தான். எங்கு பார்த்தாலும் சீதா அவள் தந்தையுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் இருந்தது. சீதாவின் தந்தை புகைப்படத்தை பார்த்து கொண்டே சரவணன் இருக்க அதை பார்த்த ராகவன், என்னடா என் மாமனாரை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க என்று கூற, உன் மாமனார் முகத்தை பார்த்தாலே என்னமோ தோணுதுடா, எவ்வளவு அமைதியா இருக்கார் இல்ல என்று கூற, நான் பார்க்கும்போது கூட உடம்பு சரியில்லாமல் இருந்தாரு, ஆனால் ஒரு வார்த்தை கூட சத்தமாக பேசி நான் கேட்கவே இல்லடா என்றான். தோட்டக்காரரிடம் ஆட்களை அழைத்து வந்து வீட்டை சுத்தம் செய்யும்படி கூறினாள் சீதா. அந்த தோட்டக்காரரும் ஆட்களை அழைத்து வர சென்றிருந்தார். ராகவனும் அவளை தொடர்ந்து சென்றான். ராகவன் அந்த வீட்டை முழுவதுமே சுற்றி பார்க்க தொடங்கினான். தன் அறைக்கு வந்த சீதா அரைக்கதவை திறந்து உள்ளே செல்ல அந்த இடம் இருளாக இருந்தது. சுவிட்சை ஆன் செய்ய அந்த இடம் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருந்தது. வா மாமா என்று அவனை அழைத்து கொண்டு உள்ளே செல்ல அந்த அறையிலும் அவளின் புகைப்படங்கள் அதிகமாக இருந்தது. அனைத்து புகைப்படங்களிலும் அவள் மாடல் உடையில் இருப்பதை பார்த்தவன், பட்டு, இந்த மாதிரி துணியெல்லாம் உனக்கு போட ரொம்ப பிடிக்குமா என்று கேட்க, அதெல்லாம் அப்போ பிடிச்சது மாமா, ஆனால் இப்போ எல்லாம் எனக்கு புடவை தான் ரொம்ப பிடிக்குது என்று கூறினாள். அதை கேட்ட ராகவன், ஆனால் நீ இந்த மாதிரி துணி போட்டா எனக்கு பார்க்க பிடிக்குமே என்று கூறி கண்ணடிக்க அவளை பார்த்து சிரித்தவள், ரொம்ப ஆசைதான் மாமா உனக்கு என்று கூறியவள், சரி மாமா நீ போய் குளிச்சுட்டு வா, நான் உனக்கு எதுனா சாப்பாடு எடுத்து ரெடி பண்ணுறேன் என்று கூற, இல்லை பட்டு, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நம்ம அப்புறமா சாப்பிடலாம் என்றான். மாமா நம்ம அப்புறமா சாப்பிடலாம், சரவண அண்ணனுக்கு எதுனா ரெடி பண்ணி தரணும் இல்லை என்று கூற, ஆமாண்டி அவனை அடிக்கடி மறந்துடுறேன் என்று கூறியவர் நேராக பாத்ரூமிற்குள் சென்று கை கால்களை கழுவி வர சீதா கீழே சென்று அவர்களுக்கான உணவை தயாரித்து கொண்டிருந்தாள். சீதா வந்ததை கேட்ட கோபிநாத், விக்ரம் இருவருமே அவர்களை தேடி வீட்டிற்கு வர ராகவன் சரவணனுடன் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்த விக்ரமுக்கு கடுப்பாக இருந்தது. அவன் தன் அருகில் நின்றிருந்த தன் தந்தையை பார்த்து, இவங்க எதுக்கு அப்பா இங்க வந்தானுங்க என்று கேட்க, நீ வந்த வேலையை பாரு, உன் வேலையெல்லாம் தயவு செஞ்சு எடுத்து மூட்டை கட்டி வச்சுக்கோ, தேவையில்லாது இவங்க கிட்ட பிரச்சனை பண்ணிக்காத, கிராமத்து ஆளுங்கடா, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக்கிடுவானுங்க என்று கூற, அப்பா, இந்த வேட்டி கட்டினவனுங்க எல்லாம் என்னை ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் வந்த வேலையை பாருங்க என்று கூறி இருவரும் பேசிக்கொண்டே உள்ளே சென்றனர். இக்கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.